தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மானமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பாராட்டு தெரிவிக்கும் விதமாக இந்த தெருமுனை பிரச்சாரம் என்று அறிவிக்கப்பட்டு தற்போது பொதுக்கூட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கூட்டத்திற்கு சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கும் சமீபத்தில் மகளிர் தின நாளில் ஒன் இந்தியா என்ற இணையதளத்தில் இன்றைய சமூகத்தில் பெண்களுக்காக மிகவும் வீரியமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பெண்களின் பட்டியலில் எங்களது திராவிடர் கழகத்தை சார்ந்த துணை பொதுச் செயலாளருமான அன்பு தங்கை மதிவதனி அவர்கள் இடம் பெற்றிருப்பார் என்பதே இந்த சமூகத்திற்கு நாங்கள் சொல்லும் ஒரு அறைகூவல். திராவிடர் கழகம் என்பது ஏதோ கடவுள் மறுப்பாளர்கள் இயக்கம் அல்ல, அது அத்துணை மக்களுக்குமானது, எல்லாருக்கும் எல்லாமும் என்று சொன்ன முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொன்னாரே, இந்த திமுகவை இயக்கிக் கொண்டிருப்பது பெரியார் திடல்தான். அந்த பெரியார் திடல் என்ன சொல்கிறதோ அதைத்தான் இந்த அரசு செய்யும் என்று சொல்லியிருந்தாரே. அப்பேற்பட்ட அவருக்கு பாராட்டு தெரிவிக்கும் கூட்டத்திற்கு வரவேற்புரை ஆற்றிய அருமை தம்பி மாவட்ட இளைஞரணி செயலாளர் கார்த்திக் அவர்களே, தொடக்க உரை ஆற்றிய சட்டக்கல்லூரி மாணவரும் நாளைய இந்திய அளவிலான நீச்சல் போட்டியில் பங்கேற்க இருக்கும் பெரியார் திடல் பூவரசன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கும் எங்கள் திராவிடர் கழகத்தின் மானமுதுவாளர்களே, நேரத்தின் நெருக்கடி கருதியும் இதற்கு அடுத்ததாக மதிவதனி அவர்களின் உரையை கேட்க ஆங்காங்கே திரண்டிருக்கும் அனைவர்களுக்காகவும் நான் முழு பெயரையும் சொல்ல விரும்பாமல் மானமுதுவாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதே போல் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை புரிந்திருக்கும் இரட்டை குழல் துப்பாக்கி என்று சொல்லும் அளவிற்கு திகவும் திமுகவும் கொள்கை களமாடிக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் இந்த எழும்பூர் தெற்கு பகுதியின் செயலாளர் சகோதரர் சுதாகர் அவர்களுக்கும், வருகை பெற்று சென்ற மாமன்ற உறுப்பினர் சகோதரி ராஜேஸ்வரி அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகளின் மாவட்ட பொறுப்பாளர் பொன்னி வளவன் அவர்களுக்கும், எங்களிடம் இன்றைக்கு வர முடியவில்லை என்று சொல்லி நாங்கள் எங்கள் தோழர்களை அனுப்பிடுவோம் என்று சொல்லி நேற்று விடைபெற்று சென்ற வட்ட தலைவர் காங்கிரஸை சேர்ந்த கந்தப்பன் அவர்களுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கும் மதிமுகவின் வட்ட செயலாளர் மாறன் அவர்களுக்கும், சிபிஐ சேர்ந்த ரஞ்சித் தோழர் அவர்களுக்கும், மேனாள் வட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான எப்போதெல்லாம் திராவிடர் கழகத்திற்கு ஏதேனும் உதவிகள் கேட்டாலும் தட்டாமல் செய்து கொடுக்கும் சகோதரரில் ஒருவரான அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கும் பகுத்தறிவாளர் கழகத்தின் மாவட்ட அமைப்பாளர் ஐயா ராமு அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் இஜாஸ் அவர்களுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கும் பெரியார் பெருந்தொண்டர்களுக்கும், ஏனைய அத்தனை பேருக்கும் என் முதற்கண் நன்றியை சொல்லிக்கொண்டு நான் ஒரு 10 நிமிடம் முதல் 15 நிமிடத்திற்குள் எனது உரையை முடித்து விடுவேன். இந்த பாராட்டு கூட்டம் எதற்கு? திராவிடர் கழகம் சிதம்பரத்தில் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி ஒரு 13 தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறது. அந்த அத்துணை தீர்மானங்களும் இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை சமூக மக்கள் அனைவருக்குமான தீர்மானம் அது. அந்த தீர்மானத்தை விளக்கிதான் உங்கள் சகோதரி பேச இருக்கிறார். அது நான் ஒன்றை மட்டும் சொல்லி அடுத்த இடத்திற்கு நகர விரும்புகிறேன். அந்த ஒரு தீர்மானத்தில் மிக முக்கியமான தீர்மானம், சிதம்பரத்தை மீட்க வேண்டும், பழனியை மீட்க வேண்டும். இங்கே எல்லாரும் சொல்வார்கள், கடவுள் மறுப்பாளர்களுக்கும் தீக்காக்காரனுக்கு எதுக்கு சாமியை பத்தி பேசலாம் அப்படின்னு. கடவுள் மறுப்பாளரான எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால் கடவுள் இருக்கு என்று நம்பி வருபவனை தடுத்து நிறுத்துகிறதே, அதை மீட்கும் மனித உரிமை போராட்டத்தை முன்னெடுப்பதில் முதல் களத்தில் நிற்பதுதான் திராவிடர் கழகம். அந்த சிதம்பரம் கோயிலின் தெற்கு வாயில் பகுதியில் சூத்திரரான நந்தன் போனார் என்று சொல்லி அந்த வாயிலை அடைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை உடனடியாக திறக்க வேண்டும். இல்லை என்றால் ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளும் அமைப்புகளையும் ஒன்று திரட்டி அந்த சிதம்பரம் தெற்கு வாயில் முன்பாக மாபெரும் கண்டன போராட்டத்தை நடத்துவோம் என்று தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார் எங்கள் ஒப்பாறு மிக்காரும் இல்ல தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள். அதை போன்றுதான் பழனி முருகன் கோயில், அறுபடை வீடு என்று சொல்லும் பழனி முருகன் கோயிலை இன்றைக்கு இருக்கிற அத்தனை ஆன்மீகவாதிகளுக்கும் தெரியும். பழனி என்றால் ஆண்டியின் கோலம் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த பழனியின் கோலத்தில் யார் முன்னர் பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள்? போகர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறதும் பண்டாரத்தார்களும் தான் அதை பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த பூஜை செய்யும் வரை நாம் நம்பிக்கை உள்ள மக்கள் அனைவரும் அந்த சிலையை தொட்டு வழிபட்டுக் கொண்டிருந்தனர். ஆனால் விஜயநகர பேரரசு வந்ததற்கு பின்னால் ராமையன் என்ற கொங்கு பகுதியில் வந்த ஒரு பார்ப்பனரின் சூழ்ச்சியால் அன்றைக்கு இருந்த பண்டாரத்தார்களும் போகர்களும் விரட்டி அடிக்கப்பட்டு பார்ப்பனர்களால் கபலீகரம் செய்யப்பட்டிருக்கிறது பழனி முருகன் கோயில். இன்றைக்கு அதை மீட்க வேண்டிய பெரும் கடமை இந்த திராவிட மாடல் அரசிற்கு இருக்கிறது. அந்த அரசின் செயல்பாடுகளை மிக வலிமையாக முன்னெடுத்துக் கொண்டு சென்றிருப்பவர்தான் இந்த பகுதியின் மாவட்ட செயலாளரும் மரியாதைக்குரிய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமாக அண்ணன் சேகர் பாபு அவர்கள்.
அப்ப இந்த கரத்தை வெளிப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு திராவிடர் கழகத்திற்கு இருக்கு. இப்படி எண்ணற்ற 13 தீர்மானங்கள் இருக்கிறது. இந்த தீர்மானங்களை சொல்ல வேண்டும் என்றால் இந்த நேர அரங்கம் பத்தாது. அதே போன்றுதான் இன்றைக்கு ஒன்றிய அரசு நிதி கொடுக்காமல் நம்மளை எல்லாம் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இதை இந்தியாவில் திராணியுள்ள முதுகெலும்புள்ள ஒற்றை முதலமைச்சராக தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் முதல் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். கல்வி, கல்வி என்பதுதான் ஒரு மனிதனை முன்னேற்றும். கல்வி என்பதுதான் ஒரு குடும்பத்தின் பொருளாதாரத்தை உயர்த்தும். கல்வி என்பதுதான் பெண்களை அடிமைத்தனத்திலிருந்து உயர்த்தும். கல்வி என்பதுதான் ஜாதியை ஒழிக்கும். ஆனால் இந்த கல்வியை ஒன்றிய பாஜக அரசு RSS திட்டத்தால் தமிழர்கள் மீது வஞ்சிக்கிறது. என்ன சொல்லி? குலக்கல்வி. குலக்கல்வினா என்ன? அப்ப தொழில மரம் செய்யணும்னு சொல்றான். இன்னைக்கு ரொபாட்டிக் சொல்லியிருக்காரு நமது தோழர் அன்பு, சயின்டிஸ்ட் அன்பு, அவர் பேட்டி பார்த்திருப்பீங்களே, அவர் என்ன சொன்னார்? எனது அப்பா ஒரு மணக்குழியில் இறங்கியவர், வேலை செய்தவர். ஆனால் அவரது மகன் இன்றைக்கு நான் ஒரு விஞ்ஞானி, ரோபாட்டிக் சயின்ஸ், தமிழ்நாட்டு அரசின் மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவசமாக விஞ்ஞான பயிற்சியை நான் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாரே, இதை பறிப்பதற்காகத்தான் வந்திருக்கிறது அந்த மும்மொழி கொள்கை. இதை திணிப்பதற்காகத்தான் வருகிறது அந்த குலக்கல்வி. குலக்கல்வி என்பது சாதாரணம் அல்ல. இன்றைக்கு வேண்டுமானால் தெரியலாம், நாளைக்கு நாளைக்கு நம் மீது பொருளாதார சுரண்டல் நடத்தப்பட்டு நம்ம எல்லாம் மீண்டும் கையேந்தும் நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கும் இந்த ஒன்றிய அரசுதான் PMC கல்வி திட்டம் என்று கொண்டு வர திணைக்கிறது. குலக்கல்வியை விரட்டி அடித்திருக்கோம், நயா நவோதயாவை அங்கீகரிக்கவில்லை. இதையெல்லாம் சொல்லிதான் அவர்கள் புதுமுறையாக இந்த PMC கொண்டு வரார்கள். இந்த PMC பண்டு நிதி என்பது மோடியின் மொத்த நிதியா? ஐயா, மோடியின் மொத்த நிதியா சொல்ல சொல்லுங்க. இல்ல, அத்தனை பேரும் கொரோனாவிற்கு நிதி கொடுத்தார்கள். நம் முதல்வர் அவர்கள் பதவி ஏற்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக தமிழ்நாட்டில் கட்டுக்கடங்காக பரவி கொண்டிருந்த கொரோனாவை உடனடியாக மருத்துவர்களை அழைத்து, காவல்துறையினர் அழைத்து அவர் வந்தவுடன் கட்டுப்பாடுகள் எவ்வாறு என்று உடனடியாக களத்தில் இறங்கி தன் உயிரையும் துச்சமென மதித்து மிதித்து அதை தொங்கி உள்ள போனார்ல மருத்துவமனைக்குள்ள. அப்பேற்பட்ட ஒரு முதல்வரை காக்க வேண்டிய பெரும் பொறுப்பு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. இது ஏதோ திக, திமுக, விசிக, காங்கிரஸ் கட்சிக்கானது இல்ல, இது ஒட்டுமொத்த மனிதர்களுக்கானது. இன்னும் சொல்ல போகிறேன், இன்றைக்கு கூலிகளுக்காக பாஜகவிலும் RSS சேர்ந்திருக்கும் நம் சொந்த தோழர்களுக்கும் சொல்லிக் கொள்கிறோம், உங்கள் போராட்டமானது உங்கள் பிள்ளைகளுக்கும் தான் சேர்த்து, அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அந்த கல்வி திட்டம், அந்த கல்வி திட்டத்தை திணிக்கிறதுக்கு அந்த தர்மேந்திர பிரதான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, இந்த PMC திட்டத்துல நீ ஒரு கையெழுத்த போது உடனே நான் கொண்டு போறேன்னு. ஒருபோதும் இல்லை, 10,000 கோடி கொடுத்தாலும் நான் கையெழுத்து இட மாட்டேன் என்று சொன்னவர் நமது முதலமைச்சர் அவர்கள். 2152 கோடிங்க கையில வச்சுக்கிட்டு கொடுக்கவே மாட்டாங்க கல்விய படிக்கிறதுக்காக. ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாரு, நீ கொடுக்கலாட்டி என்ன, எங்க கிட்ட இருக்கு, எங்கள் மதிப்பெண் இருக்கு, நாங்கள் கொடுப்போம் என்று சொல்றாரு, நீ கொடுக்க வேண்டியதானே. இன்னைக்கு வரி கட்டுவதில் தமிழ்நாடு அரசு முதல் 3 இடங்களில் இருக்கிறது, தொழில்துறை முன்னேற்றியில் 3 இடத்தில் இருக்கிறது. நேற்றைக்கு கூட விட்டார்களே பொருளாதார அறிக்கை, அது கூட சொன்னார்களே இந்தியாவில் கடன் வாங்கியவர்கள் பட்டியலில் தமிழ்நாடு முதலிடம் வந்திருக்கிறது என்று. நான் ஐயா மோடி அவர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், தமிழ்நாடு இந்தியாவில் முதலிடம் கடன் வாங்கியிருக்கிறது என்றால் கடந்த காங்கிரஸ் இருந்தவரை 55 ஆண்டு சுதந்திர இந்தியாவில் அவர்கள் வாங்கியது 55 லட்சம் கோடி. ஆனால் மோடி அவர்கள் இந்த 11 ஆண்டு வாங்கிய நிதி கடன் எவ்வளவு தெரியுமா? 188 லட்சம் கோடி. எங்கள் தமிழ்நாடு அரசை பார்த்து கேட்கிறீர்களே, கடன் எதுக்கு வாங்குறேன்னு, அப்ப நீங்க சொல்லுங்க, யாருக்கு வாங்குனீங்க? அதானிக்கு வாங்குனீங்களா, அம்பானிக்கு வாங்குறீங்களா? அத பொதுமக்கள் வெளியில சொல்லுங்க. சொல்ல முடியுமா? சொல்ல திராணி இருக்கிறா உங்களுக்கு? முடியாது. ஆனால் நாங்கள் இன்றளவும் வாங்கிய கடன் எங்களுக்கான வட்டி கடன் வாங்கும் அளவை இன்னும் தாண்டவில்லை. மரியாதைக்குரிய ஜெயரஞ்சன் அவர்கள் சொன்னார்கள், GST வருவாயில் நாங்கள் செலுத்திய விதத்தில் பார்க்கும்போது தமிழ்நாடு அரசு வாங்க வேண்டிய கடனானது 28 விழுக்காடு. ஆனால் இன்றைக்கு வரையும் தமிழ்நாடு அரசு வாங்கி இருக்கிற கடனின் விழுக்காடு 26%. நாங்கள் கடன் வாங்குவதற்கு இன்னும் 2 விழுக்காடு எங்களுக்கு இருக்கு. நாங்கள் கடன் வாங்கி அம்பானிக்கா கொடுத்தா, அதானிக்கா கொடுத்தா, யாருக்குமே பயனில்லாதக்கா கொடுக்கிறோம்? இல்லையே. எங்கள் பிள்ளைகளுக்கு, எங்களது மகளிருக்கு, எங்களது மாணவர்களுக்கு, எங்களது முதியோர்களுக்கு, எங்களது மருத்துவத்திற்கு, எங்களது கட்டமைப்புகளுக்கு தான் நாங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் தடுத்து நிற்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறது தான் இந்த பாஜக அரசு. அந்த பாஜக அரசிற்கு இன்றைக்கு கைக்கூலிகளாக, ஏவல்களாக இருந்து கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார் ஐயா பாலந்தாங்கி பழனிசாமி அவர்கள். அவர் உடனடியாக அறிவிக்க வேண்டும். அவர் எப்படி பார்த்தாலும் தேர்தலுக்கு முன்பும் போவார் அல்லது தேர்தலுக்கு பின்பும் போவார். அவருடைய நிலைப்பாடு எல்லாம் இப்படித்தான் இருக்கிறது. அவரால் அவரது சொந்த கட்சியை கூட ஒருங்கிணைக்க முடியாத அளவிற்கு இருக்கும் போது அவர் எப்படி இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் அவர் ஒன்று திரட்டுவார், எப்படி பாதுகாப்பார்? இப்படி எண்ணற்ற கேள்விகளை எங்களால் அடுக்கடுக்காக பேசிக்கொண்டே போக முடியும். ஆனால் எனக்கு பின்னால் பேச வேண்டிய என் அருமை தங்கை மதிவதனி அவர்கள் ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கூட நீங்கள் அனுமதித்தால் விடிய விடிய பேசுவதற்கு கூட தயாராக இருப்பார். எனவே இந்த தருணத்தில் இந்த கருத்தை நான் முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் திராவிடர் கழகம் இந்த பகுதிக்கு வருவோம், வீதி வீதியாக வருவோம், பிரச்சாரம் செய்வோம். இன்றைக்கு மாலை கூட ஒரு மணி நேரத்துக்குள் 1000 துண்டறிக்கைகளை எங்களது மாவட்ட செயலாளர் தலைமையில் விநியோகம் செய்திருக்கிறோம். எதற்கும் அஞ்ச மாட்டோம். நாங்கள் எதற்கும் ஆசைப்பட்டவர்கள் இல்லை. எங்களுக்கெல்லாம் ஒரே ஒண்ணுதான், அனைவருக்கும் அனைத்தும், அனைவரும் சமம். இதை நோக்கி தான் பயணிக்கிறோம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. நன்றி, வணக்கம்.